அடுத்த பொதுத் தேர்தலிலும் பக்கத்தான் ஹராப்பானுடன் தேசிய முன்னணி ஒத்துழைக்குமா என்பதை இப்போதே உறுதிப்படுத்த முடியாது என்றும் அது குறித்து தேசிய முன்னணியின் உச்சமன்றம்தான் இறுதி முடிவு எடுக்கும் என்றும் அம்னோ துணைத் தலைவர் முகமது ஹசான் தெரிவித்துள்ளார். தேசிய முன்னணி எந்த ஒரு முடிவெடுத்தாலும் அது கருத்திணக்கத்தின் அடிப்படையில் எடுக்கப்பட்ட முடிவாகத்தான் இருக்கும் என்று அவர் குறிப்பிட்டார். அடுத்த 16வது பொதுத் தேர்தலிலும் தேசிய முன்னணி பக்காத்தான் ஒத்துழைப்பு தொடரும் என்று அம்னோ தேசிய முன்னணி ஆகியவற்றின் தலைவருமான டத்தோஸ்ரீ அமாட் ஜாகிர் அமீடி அண்மையில் தெரிவித்திருந்தார். அமாட் ஜாகிட்டின் இந்த அறிவிப்பை தொடர்ந்து அந்த விவகாரம் குறித்து தங்களிடம் கலந்து ஆலோசிக்கப்படவில்லை என்று மஇகா மற்றும் மசீசவின் தலைமைச் செயலாளர்கள் குறை கூறியிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. கிள்ளான் பள்ளத்தாக்கில் ஒழுங்கீன செயல்களில் ஈடுபட்ட 39 வெளிநாட்டு பெண்கள் கைது செய்யப்பட்டனர். அவர்களில் சிலர் உடம்பு பிடி நிலையங்களிலும் மற்றவர்கள் விபச்சார விடுதிகளிலும் கைது செய்யப்பட்டனர். உடம்பு பிடி நிலையங்களில் வேலை செய்து வந்த அந்த பெண்கள் தங்களின் வாடிக்கையாளர்களின் உடம்பை நீவிவிட 60 வெள்ளி வசூலித்துள்ளனர். அதன் பின் வாடிக்கையாளர்கள் கூடுதல் பணம் கொடுக்கும் பட்சத்தில் விபச்சாரத்திலும் ஈடுபட்டுள்ளனர் என்று போலீசார் தெரிவித்தனர். காஜான், கொம்பா, கம்பாங் ஆகிய இடங்களில் அச்சோதனை நடத்தப்பட்டது. கைது செய்யப்பட்ட பெண்களில் 22 பேர் தாய்லாந்து நாட்டைச் சேர்ந்தவர்கள், தலா 5 பேர் வியட்நாம், இந்தோனேசியா ஆகிய நாடுகளைச் சேர்ந்தவர்கள், 6 லாவோஸையும் ஒருவர் கம்போடியாவையும் சேர்ந்தவர்கள் என்று புக்கிட்டமான் போலீஸ் அதிகாரி முகமது ஃபாரூக் தெரிவித்தார். மற்றவர்களை குறை கூறுவதை அம்னோ நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அதற்கு பதில் அக்கட்சியின் செல்வாக்கு வீழ்ச்சி அடைந்ததற்கான காரணங்களை கண்டறிவதற்கு சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என்றும் அம்னோ உதவித் தலைவர் ஜொஹாரி கனி நேற்று அறிவுறுத்தினார். அம்னோவின் முன்னாள் தலைவர்கள் PKR, ஜாசேகா போன்ற தரப்பினர் மீது பழி போடுவதையும் அக்கட்சி நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அது எதிர்மறையான விளைவுகளையே கொண்டு வரும் என்றும் தோட்டம் மற்றும் மூலப்பொருள் துறை அமைச்சருமான ஜொஹாரி குறிப்பிட்டார். கடந்த 10 ஆண்டுகளாக சிலாங்கூரில் செயல்பட்டு வரும் சிலாங்கூர் இந்திய சமூக நல அடக்க இயக்கமான காயிஸ் தனது 10ஆம் ஆண்டு நிறைவு விழா விருந்தை கடந்த ஞாயிற்றுக்கிழமை கிள்ளானில் நடத்தியது. ஒற்றுமைத்துறைக்கான துணை அமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி தலைமையேற்று இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். இச்சங்கம் கடந்த 10 ஆண்டுகளாக 75க்கும் மேற்பட்ட சடலங்களை அடக்கம் செய்ததாக அவர் கூறினார். அனாதை மற்றும் கைவிடப்பட்ட உடல்களை முறையாக இறுதி சடங்குகள் செய்து நல்லடக்கம் செய்யும் சிலாங்கூர் இந்திய சமூக நலன் மரண சகாய இயக்கத்தின் சேவை மிகவும் மகத்தானது என்று அவர் குறிப்பிட்டார்.
அம்னோவுக்கும் பாஸ் கட்சிக்கும் இடையில் ஒருவேளை ஒத்துழைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு என்று யாராவது நினைத்தால் அக்கட்சி தலைவராக தான் ஸ்ரீ அப்துல் ஹடி அவாங் இருக்கும் வரையில் அதற்கான சாத்தியம் துளி அளவு கூட இல்லை என்று துணை பிரதமர் Datuk Seri doctor Ahmad Zahid Hamidi தெரிவித்துள்ளார். அப்படி நடக்கலாம் என்று யாரும் கனவு கூட காணக்கூடாது என்றும் எதிர்பார்க்கக்கூடாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். பாஸ் கட்சி உடனான கடந்த கால அனுபவங்களை மையமாக வைத்து அம்னோ இத்தகைய முடிவை எடுத்துள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்பு ஒத்துழைப்பு கொண்டிருந்த போது கூட்டாக சேர்ந்து எடுக்கப்பட்ட முடிவுகளுக்கு எதிராக தற்போது பெரிகாத்தான் நேஷனலில் ஒரு உறுப்பு கட்சியாக இருக்கும் பாஸ் கட்சி அம்னோவுக்கு செய்த நம்பிக்கை துரோகத்தை மறக்கவே முடியாது என்று அமாத் ஜாஹித் தெரிவித்துள்ளார். தம்பூன் தொகுதி இந்தியர்கள் தாம் பிரதமராக வருவதற்கு பெரும் துணை புரிந்தவர்கள் என்றும் அவர்கள் செய்த உதவிக்கு கைமாறாக இங்குள்ள 3 பெரிய கோயில்களுக்கு நிதி உதவி வழங்கப்பட்டதாகவும் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். இந்தியர் நலனுக்கு தாம் ஒன்றும் துணை புரியவில்லை என்று ஒரு சில பொறுப்பற்றவர்கள் வதந்தியை உருவாக்கி வருகின்றனர் என்று அவர் குறிப்பிட்டார். அனைவருக்கும் பிரதமராக தாம் சேவையாற்றி வருவதாக தம்பூன் இந்திய சமூகத்தினரை சந்தித்த போது பிரதமர் இதனை தெரிவித்தார். இந்நாட்டு இந்திய மக்கள் நலன் கருதி மித்ரா, அமானா இக்தியார், தெக்குன், தீவெட், பெட்ரோனாஸ் வாயிலாக உதவிகள் செய்து வருவதாகவும் இந்த அரசாங்க ஏஜென்சிகள் வாயிலாக தொடர்ந்து உதவிகள் நல்கப்பட்டு வருவதையும் அவர் சுட்டிக்காட்டினார். இந்நாட்டில் தமிழ் மொழிக்கு எந்த ஒரு தடையும் இல்லை, அதுபோலவே மற்ற மொழிகளுக்கும் எந்த தடையும் கிடையாது என்று அவர் கூறினார். அதிகமான மொழிகளை மக்கள் பயின்றால் அனைவருக்கும் நன்மையே. ஆகவே அவரவர் மொழியை பலப்படுத்தும் திட்டங்களை பொதுமக்கள் வரையறுத்து செயல்படுத்தும்படி அவர் வலியுறுத்தினார். கிளந்தானில் சுங்கத்துறையினர் நடத்திய சோதனையில் 2 மில்லியன் மதிப்பிலான சிகரெட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டன. கிளந்தான் ஜெலி சாலையில் சந்தேகத்திற்குரிய ட்ரெய்லர் லாரியை சோதனையிட்டதில் 2.1 மில்லியன் மதிப்பிலான கடத்தல் சிகரெட்டுகளுடன் 49 வயதான லாரி ஓட்டுநர் கைது செய்யப்பட்டதாக கிளந்தான் மாநில சுங்கத்துறை ஆணையர் வான் ஜமால் அப்துல் தெரிவித்தார். பறிமுதல் செய்யப்பட்ட சிகரெட்டுகளை கோலாலம்பூரில் உள்ள சந்தைக்கு கொண்டு செல்வதாக கைது செய்யப்பட்ட லாரி ஓட்டுநர் வாக்குமூலம் அளித்துள்ளதாக வான் ஜமால் அப்துல் தெரிவித்தார். தமிழ் மலர் செயலி நம் சமுதாயத்தின் உரிமை குரலாய், உண்மையின் வாசமாய் மக்களுக்காக நாளும் மலர்கிறது தமிழ் மலர் நாளிதழ். சமரசம் இன்றி சத்தியத்தின் பாதையில் வெற்றி நடை போடும் தமிழ் மலரின் இன்னொரு புதிய அத்தியாயமாய் தமிழ் மலர் செயலி இப்போது அறிமுகமாகவிருக்கிறது உங்களுக்காக. மலேசியாவின் ஆகச் சிறந்த தமிழ் ஊடகமாய் உள்ளூர் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மலர்கிறது தமிழ் மலர் செயலி. விரைவில் எதிர்பாருங்கள்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.